ஹலோ காய்ஸ், கடைசியா வந்து ராவணன் வெட்டுக்கிட்டு வந்துருக்கோம். இங்க பாருங்க,
நான் ராவணன் வெட்டு. ஆ ராவணன் வெட்டு பார்க்கறதுக்கு நம்மளோட அண்ணன் வந்து சார், நம்மளோட அண்ணன் ராஜ் ராஜ அண்ணன்
வேற லெவலா. எல்லாரும் மேலே இருந்தா பாப்பீங்க, நாங்க கீழே இருந்து பாக்குறோம். ஹலோ காய்ஸ், நாங்க இப்போ எங்க போக போறோம்டா, கோணேஸ்வர் கோயிலுக்கு கீழே இருக்கிற ராவணன் வெட்டை பார்க்க தான் போக போறோம். இந்த ஃபுல் வீடியோ தொடர்ந்து வரும். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tharshi Vlog bell பட்டனா மாத்துங்க.
பண்ணாட்டி வெளிப்பை
இதை கொள்ளுங்க. அப்புறம் இப்போ என்ன செய்யறோம்னு தெரியும் நம்ம. அவ்வளோ டைட்டாக கிளம்புறதுல மைக்கில் கலந்து வந்துடும். வேற ஆளா?
நாங்கள் ஒன்பது பேரும் கடைசியாக ரெடி ஆகிட்டோம், ஜாக்கெட் எல்லாம் போட்டு. இந்த ட்ரிப்புக்கு நாங்கள் தெரிவு செய்த இடம் தான் ட்ரிங்கோ சீ வேர்ல்ட் டைவிங் சென்டர். அவங்கள்ட்ட நிறைய ட்ரிப் பிளான்ஸுகள் இருந்தது. வேல் வாட்சிங், டொல்ஃபின் வாட்சிங், டைவிங், ஸ்னோக்லிங் நிறைய இருந்துச்சு.
அண்ணா தான் எங்களை கூட்டிட்டு போக போறேன். இந்த யூடியூப் சேனல் திறந்திருக்கேன், என்னதுங்க அவன் சும்மா காய்ச்சிட்டு போற, அதெல்லாம் நீங்க பொருட்படுத்தக்கூடாது. இதுல அந்த பெரிய போட்டுக்கு அதெல்லாம் போக போறோம். பத்து பேர் போற போட். போட்டை காணுங்க. ஒரு ஆள் வேலை செய்ய வாங்க, நீங்க சும்மா ஐஸ் அடிச்சு கொண்டிருக்கீர். அதான் அந்த பிங்க் கலர் டிஷர்ட் போட்டிருக்கீர், அவர் தான் ஆள். இப்பயே பயமா இருக்கு. நான் ஒரு நாள் போனான், போன டைம் சரியான அலை கூட அரவாசியிலே வந்துட்டோம்.
பயன் சாவுறார். பாஞ்சு பாஞ்சு மட்டும் நல்லா கலந்தார்.
போன விட்டாரு, பாஞ்சு பாஞ்சு
யாரும் பயப்படல. நம்ம தரிசி அண்ணா கொஞ்சம் ஓவரா பயப்படுறார், கொஞ்சம் பயந்தே ஆள் அவர். ராஜாண்ணாக்கு அவ்வளோ பயப்படல. தண்ணி அடிச்சு பாருங்க எப்படி அப்பா தரிசியை மூஞ்சி வழங்குது, அடிச்ச மூஞ்ச காட்டுறீங்க. வெள்ளம் கொஞ்சம் ஓவராக உள்ளது. இல்லை இது மழை இல்லை, இது வந்து அல்ல தரிசி, இது வந்து மழை இல்லை, இது அல்ல. ஓவரா பயப்படுற தரிசி ப்ரோ. தரிசி வந்து ரொம்ப ஓவரா பயப்படுறது, கிழஞ்சி கிழஞ்சி போறாரு
பின்னால சத்தமே இல்ல.
தரிசி ப்ரோ. தரிசி ப்ரோ வந்து ஓவரா பயப்படுறாரு. கேமரா தூக்கிட்டு தரிசி வீடியோ கேட்பேன். யூடியூப் சேனல் மாதிரி எப்படி தரண்டு தரிசி ப்ரோ வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறார். அதை நான் என்ன சொல்ல விரும்புறீங்க? நம்ம தரிசி வந்து டொல்பின் மேக்க வந்துச்சார். தரிசி டொல்பின் மேக்க வந்துச்சார் வந்து அவர் ஜேஸ் ப்ரோ, அவர் ஜேக்ஸ் ப்ரோ தான் இருப்பார்.
கடல் கொள்ளுங்க.
அப்படிதான் அப்படிதான் இருப்பார். ரொம்ப பயந்தான கிளம்பிட்டா. அவர் ஆஸ்திரேலியாவுக்கு படகில் செல்ல வேண்டாம். பாருங்க எப்படி போட்டு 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 எப்படி போகுது
எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்? எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்?
மாற்றம். ஆனா அலை கூடுதல் டால்பின் பார்க்கல, ஒரு மாதிரியா ஒரு ஐலாண்ட் வந்துட்டோம். பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துச்சுங்க.
பாத்தீங்கன்னா காய்ஸ், எங்க இதான் நேவி ஐலண்ட். இங்க
ஜெலிபிஸ், ஆ ஜெலிபிஸ் கொண்டு கொண்டு வாங்க.
கடல் உயிரினம் தான்.
கையில என்ன கிட்ட கொண்டு வாங்க. தரிசி வந்து பாக்குறேன் வாய்ப்பு. ஜெலிபிஸ் கையில வலுவலுக்கு. நீங்க அத்திப்பட்டியை கண்டிச்சிங்களா? இதான் மறைக்கப்பட்ட அத்தி அத்தி அத்திப்பட்டி.
இங்க எங்க இங்க வராங்க, இங்க வர்றாங்க.
முன்னுக்கு பாருங்க, ஏதோ சுகங்களா கொஞ்சம் வரும். எப்படி வரோம் ஹாட்டி பாருங்க, பக்கத்துல பாருங்க எப்படி போறாங்க. ஏன்னா போட் ஓடுறா பிளேன் ஓடுறா தரிசி பாய் பாய் பாய்.
என்ன சொல்லிருக்கா சொல்லிருக்கா ஓடுறாங்க.
நம்ம இந்த அந்த நேவி நிற்கிறாங்க பாருங்க.
ஃபைவ் எக்ஸ் இல்லாம இருக்கா?
விலங்குனார் சரியா, பட் அவங்க நேவி.
ஃபைவ் எக்ஸ்ல ஓடு.
இதான் மறைக்கப்பட்ட அத்தி அத்திப்பட்டி கிராமம். ராஜன் வந்து எஃப்னால தான் இதை பாக்குறதுக்கு.
பாத்தீங்களா காய்ஸ், சந்தா இருக்கு கோணேஸ்வர் கோயில். விளங்குதா அவங்க எல்லாரும்? அங்கதான் போய் கொண்டிருக்கோம். பாத்தீங்களா காய்ஸ், பாருங்க வேற லெவல். ட்ரிங்கோண்டாலே சொல்ல வேணும். இந்த பொரின் போட்டு எல்லாம் நிக்குது. இப்ப நாங்க அங்க போய் கொண்டிருக்கோம். அங்கண்டா அந்த ஆறு கோணேஸ்வர் கோயில் கீழ்த்துண்டுக்கு போறோம். கடைசியா பாத்தீங்கன்னா சிவன் கீழே நிக்கிற பாருங்க. எல்லாரும் வந்து கோணேஸ்வர் கோயிலுக்கு மேல ஏறி கும்பிட்டுருவீங்க, நான் கீழே இருந்து கும்பிடுறேன் பாருங்க.
அப்படி தரிசி தரிசி வந்து ராவணன் வெட்டு பாக்குறாரு பாருங்க.
ராவணன் வெட்டு, ராவணன் வெட்டு அங்கே இல்ல, ராவணன் வெட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போனாதான் ராவணன் வெட்டு தெரியும்.
தரிசி காட்டுங்க ராவணன் வெட்டு. ராவணன் வெட்டு இப்படி தெரியுமா? ராஜனன் வந்து எஃப்னால வந்துச்சா? வெட்டு பா வெட்டு பார்க்க வெட்டு பார்க்கறதுக்கு நம்ம ராஜனன் வந்து எஃப்னால வந்துச்சார். சித்தப்பா பக்கத்துல நிச்சார்.
காய்ஸ் கடைசியா நாங்க வந்திருக்கோம் பாருங்க. கோணேஸ்வர் பின்னால் தெரியுது. அந்த அந்த பின்னால இங்கெல்லாம் பாக்குறீங்க.
எடுக்கல
கடைசியா ராவணன் வெட்டுக்கிட்ட வந்திருக்கோம். இல்லைங்க இல்ல, ஐயோ எங்க அதுக்குள்ளே விடுறீங்க? ராவணன் வெட்டு காய்ஸ். எல்லாரும் மேல இருந்தா பாப்பீங்க. இங்க பாருங்க, நாங்க
வந்து நம்ம மாதிரி ரீச் ஆயிட்டோம்.
இன்னும் அதுக்குள்ள போனா திரும்ப ரிவர்ஸ்ல வருமே. அதான் நீ
தரிசி வந்து ஆஸ்திரேலியா போறார். எப்படி எப்படி ராவணன் ராஜனன் வந்து எல்லாம் ஆஸ்திரேலியா போற பாட்டி
பாய் மிஸ் you Sri Lanka.
சுத்தி திருவாங்க.
இதா பாருங்க கோணேஸ்வர் கோயில். மேல இருந்து பார்க்கும்போது சிவபெருமான் எப்படி காட்சி அளிக்கிறாருன்னு பாருங்க காய்ஸ். சூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. எப்படி போற பாருங்க காய்ஸ்.
கோல் அடிச்சு கப்பலுக்கிட்ட நிற்கிறது நாங்கள்.
காய்ஸ் பாருங்க, நான் பெரிய போட்டுக்கிட்டு வந்துட்டேன். கடைசியா காய்ஸ் கரைக்கு வந்து வந்து கொண்டிருக்கேன் பாருங்க. கரை தான் பக்கத்துல வந்து கடைசியா நாங்க வந்துட்டோம். இதோட பிளாக் முடியுது. தர்சி பிளாக்கை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனா வந்துங்க.
வெளுப்பேன் சப்ஸ்கிரைப் பண்ணி.
கடைசியா ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம். பாத்தீங்கன்னா சித்தப்பா இருக்கிறாங்கிறேர், அவர் தான் மெயினா போட போறோம்.
ஏய் தர்சி, இங்க பின்னுக்கு ஒரு நல்ல பெரிய வட்டு தெரியுது பாரு, ராவணன்.
இதான் மெயினா போட போறேன், இதான் போட போறேன்.